மக்களே, வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த பன்னெண்டு மாதம் லைவில் இருக்குங்க. ஏசியோட வர்ற வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, Ashok Leyland dost. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலுங்க. வண்டியோட என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும், உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே புதுசாக தான் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். Ashok Leyland dost வாங்க நினைக்கிறவங்க பக்காவாக இந்த வண்டி எடுக்கலாம். சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. AC கண்டிஷனோட இருக்குங்க. நாலு போல்ட் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் மெயின் ரோட்டில் மாமாங்கங்கிற இடத்துல இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். முப்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. Ashok Leyland dost.